Hi guys, welcome back to our channel Uma mushroom farm. Mushroom ஃபார்மில் பெட்டை contamination பண்ணுறதுக்குனே ஒரு கூட்டம் சுற்றிட்டு இருக்குது. சரி வாங்க, அவங்க யாருன்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இங்க பாருங்கள், பெட்டு மேலெல்லாம் பிளாக்காக உட்காந்துட்டு இருக்குங்களா. இது பார்த்தீங்கன்னா கொசுன்னு சொல்லுவாங்க. இதுதான் முக்கால்வாசி கண்டாமினேஷனுக்கு காரணமே இவனுங்க தான். ஏன்னா இதுங்க பார்த்தீங்கன்னா ஒரு பெட்லேருந்து இன்னொரு பெட்டுக்கு மாறி மாறி போயிட்டே இருக்கும். போகும்போது ஒரு ஒரு பெட்டில் இருக்கும்போது முட்டை வச்சுக்கிட்டே இருக்கும். முட்டை வைக்கும்போது என்ன ஆகுனா அதில் புழு மாதிரி ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும். லார்வான்னு சொல்லுவாங்க அதை.
இப்படி அந்த லார்வா உள்ளே வந்துருச்சுன்னா மைசீலியத்தை ஸ்ப்ரெட் பண்ண விடவே விடாது. ஏன்னா இது சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும் மைசீலியத்தை. அதனால தான் நமக்கு கண்டாமினேஷன் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் வைக்கோலை பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்ச வைக்கோலாக செலக்ட் பண்ணி எடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மழையில் நனைய விடாதீங்க. வைக்கோலை நல்லா ட்ரை பண்ணிக்கோங்க. இதை தாண்டியும் வந்துச்சுன்னா எப்படி கில் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நான் வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வீடியோ கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள்.